வணக்கம் and welcome to Arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமியா.
சார், இந்திய மல்யுத்த சம்மேளனத்துடைய முன்னாள் தலைவர் பிரிஜ்பூஷன் அவர்கள் மேல வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பாலியல் தொல்லைக்கான வழக்கு வந்து கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ அவர் தான் வந்து அந்த சம்மேளனத்துடைய தலைவராக இருந்தார். பாலியல் தொல்லை வழக்கை பேஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய போராட்டம் வந்து நடந்தது. நமக்காக ஒலிம்பிக்ஸ்ல போயிட்டு போட்டி போறது மட்டும் இல்லாம பதக்கங்களையுமே வந்து வென்று வந்த வீராங்கனைகள் அவங்களுக்கு வந்து துணையா வீரர்களுமே வந்து நின்று அந்த போராட்டத்தை நடத்தினாங்க. நம்மள பல பேர் வந்து அந்த போராட்டத்துக்கு சப்போர்ட்டிவா இருந்தோம். ஆனா பாஜக தரப்புல அவர் மேல வழக்கு வந்து போடப்பட்டு விசாரணைக்கு அது வந்ததே வந்து அந்த போராட்டம் மிகப்பெரிய அளவுல போன பிறகுதான் சரி விசாரிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. அப்புறம் அவரை தலைவர் பதவியில இருந்து எடுத்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அந்த வழக்கு வந்து முடித்து வைக்கப்பட்டது அப்படின்ற ஒரு செய்தியை வந்து பார்க்க முடியுது. அது ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. அதாவது பாஜகவை சேர்ந்தவராக ஒரு நபர் இருக்கிறாரு, உலகமறிய அவர் மேல வந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்போ வந்து அந்த வழக்கு அவர் மேல இல்ல, அதுல இருந்து அது முடி முடிச்சு வைக்கப்பட்டிருக்கு அந்த வழக்கு அப்படின்ற ஒரு செய்தி வருது. அப்படின்ற போது எந்த வகையில நான் நியாயம் இது? இதுல வந்து என்ன பார்க்க முடியுதுன்னா, பாஜக சார்ந்த ஒருத்தர் மேல வந்து வழக்கு போடப்பட்டா அதோட முடிவு வந்து இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி. இல்லாட்டி அந்த பெண்ணுடைய அப்பாவே வந்து பாத்தீங்கன்னா, இல்ல என் என்னுடைய மகள் வந்து தெரியாம இந்த இதை வந்து வழக்கா கொடுத்துட்டா, அப்படி ஒண்ணு நடக்கல அப்படின்னு சொல்லி தான் அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அதன் அடிப்படையில தான் இது முடிச்சு வச்சிருக்காங்க. தன்னுடைய மகளுடைய மன உளைச்சலை பார்த்து அவரால் தாங்க முடியாம அவர் வந்து இந்த முடிவை எடுத்துட்டாரா, இல்லாட்டி மிரட்டி வந்து இந்த மாதிரி செய்யப்பட்டாங்களா அப்படின்ட்டு. அப்போ பாஜக சேர்ந்தவர்கள் மேல ஏதாவது நீங்க வழக்கு கொடுத்தா இப்படிதான் போய் முடியும் அப்படின்றதுக்கு உதாரணமா இந்த கேஸ் எடுத்துக்கலாமா?
நீங்கள் உன்னாவ் வழக்கு பற்றி உங்களுக்கு நம்மளே கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உன்னாவுங்கிற ஒரு தொகுதியில் அதனுடைய எம்எல்ஏட்ட போய், பாஜகவை சேர்ந்த அந்த எம்எல்ஏ அவர்கிட்ட போய் ஒரு பெண் வந்து வேலை கேட்டு அவன் தந்தையோடு போகிறாங்க. அந்த வேலை கேட்டு போன பெண்ணை அந்த எம்எல்ஏ பாலியல் ஒரு வன்கொடுமையில் ஈடுபடுத்துகிறார். அதற்கு பிறகு அந்த பெண்ணும் அந்த தந்தையும் நீதி கேட்டு காவல்துறைக்கு போகிறாங்க. காவல் நிலையத்தில் வச்சு எம்எல்ஏ மேலேயே கேஸ் கொடுக்க வந்திருக்கே, அதுவும் பாஜக எம்எல்ஏ எம்எல்ஏ மேலே கேஸ் கொடுக்க வந்திருக்கேன்னு சொல்லி அந்த பெண்ணை விரட்டி விட்டு அந்த பெண்ணினுடைய தந்தையை காவல் நிலையத்தில் வைத்து அடித்து கொள்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த பெண் வந்து மீண்டும் வந்து உயர் நீதிமன்றத்துக்கு போய் தனக்கான ஒரு நீதியை தேடுவதற்கான இதில் ஈடுபடுறாங்க. செய்திகளில் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பிக்குது. வர ஆரம்பித்ததுக்கு பிறகு அந்த எம்எல்ஏ மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்படுகிறார். அதற்கு பிறகு அந்த பெண் வந்து அந்த நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடக்குது. அந்த ட்ரையலுக்கு போகும்போது அவருடைய வாகனம் விபத்துக்குள்ளாக்கப்படுகிறது. அவருடைய மாமா, அவர் ஒருத்தர் தான் அந்த குடும்பத்துக்கே வந்து பிரெட்வின்னராக இருந்தவர். அவர் இறந்து போயிடுறாரு. அந்த பெண்ணுடைய தாய் படுகாயம், அந்த பெண்ணும் படுகாயம். அந்த பெண்ணை வந்து டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் கொண்டு போயெல்லாம் வச்சு சிகிச்சையெல்லாம் அளித்தாங்க. அதற்கு பிறகு அந்த எம்எல்ஏக்கு தண்டனை கிடைத்தது. இப்போ அவர் மேல்முறையீட்டில் இருக்குது அந்த வழக்கு. இதுதான் அந்த உன்னாவ் வழக்கு. இதே மாதிரி தான் வந்து ப இது பல் இது வந்து ஒரு வழக்கு மட்டும் கிடையாது. கத்துவா சிறுமி வேறு இருக்கட்டும், அந்த ஹத்ராசு சிறுமியாக இருக்கட்டும், இது மாதிரியான நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பாஜகவினரால் நாலு மணி அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு நாள்தோறும் நடத்தப்படுகின்றன. இந்தியாவிலே மிக அதிகமான பாலியல் குற்றவாளிகளை கொண்ட கட்சியாக பாஜக இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து செய்தி, அதுதான் வந்து டேட்டா. இப்படியான நிலையில் இந்திய மல்யுத்த சம்மேளனத்தினுடைய தலைவரான பிரிஜ்பூஷன் ஒரு எம்பி, ஐம்பது காலேஜ் ஐம்பத்தஞ்சு காலேஜ் வச்சு நடத்தக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து குறிப்பாக மல்யுத்தத்துக்கு செல்லக்கூடிய பெண்களிடம் வந்து தே தேர்வு செய்யப்பட்ட பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டார்னு சொல்லி இந்தியாவுக்காக விளையாடி மல்யுத்தத்தில் ஒலிம்பிக்கில் மெடல் வாங்கின, தெற்காசிய போட்டிகள் விளையாட்டி மெடல் வாங்கின ஒரு மிக முக்கியமான உலகமறிந்த த ஒரு வீராங்கனைகள்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணாங்க. டெல்லியினுடைய அந்த ஒரு மையப்பகுதியில் போராட்டம் பண்ணி நீதி கேட்டாங்க. நீதி கேட்கும்போது தனக்காக மட்டும் கேட்கல, இந்த வழக்கு, இந்த pocso வழக்கு முடித்து வைக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து சாதாரண வழக்கு கிடையாது, ஒரு pocso வழக்கு, ஒரு சிறுமியை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட வழக்கு.
ம்.
அந்த பொண்ணுக்கும் சேர்த்து தான் நீதி கேட்டு தான் அவங்க போராடினாங்க. நீதி கேட்டு போராடிய ஒரு ஒரு கட்டத்தில் வந்து அவங்க வந்து அதாவது பெண்கள் ஒரு வீக்கர் செக்ஷன்பாங்க, அதாவது பாலின ரீதியாக ஆணுக்கு இணையாக உடல் ரீதியாக தகுதி இல்லாத மாதிரியான ஒரு இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு ஒரு பயாலஜிக்கல் தாட்டு.
ம்.
ஆனால் மல்யுத்தம் கற்றுக்கொள்ளக்கூடிய பெண்கள் வந்து ஆண்களை கூட மல்யுத்த போட்டியில் வெல்லக்கூடிய அளவுக்கு உடல் தகுதி பெற்றிருப்பாங்க, மன துணிச்சலும் அதிகம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அப்படியேப்பட்ட ஒரு பெண்களே ஒரு கட்டத்தில் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி விலகி அந்த மல்யுத்த போட்டி போட்டியிலேருந்து விலகி காங்கிரஸ் கட்சியில் போய் சேர்ந்து அதில் போட்டிட்டு இப்போ எம்எல்ஏ வேறு ஆகிட்டாங்க.
ம்.
அவங்க இந்த மாதிரி வந்து ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த வேலையெல்லாம் விட்டுட்டு கூட போய் அவங்க வந்து இந்த மாதிரி போகிறாங்கன்னா நிலைமை வந்து எப்படி இருக்கிறது? அதாவது இருக்கிற பெண்கள்லேயே ரொம்ப ஆண்களை கூட வந்து வெல்ல சண்டையில் வெல்லக்கூடிய அளவுக்கு உடல் தகுதி பெற்ற பெண்களே விட்டு விட்டு போராட்டத்தை விட்டுட்டு போகிற அளவுக்கு தான் வந்து நிற்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் வந்து எதிர் எதிர்த்து யாரிடம் சண்டை போடுறாங்கன்னா ஒரு அரசை எதிர்த்து சண்டை போடுறாங்க.
ம்.
ஒரு ஆணோட சண்டை போடுறாங்க அல்லது இப்போ இன்னொரு சக போட்டியாளர் சண்டை போடுறாங்கன்னா வெற்றி பெறுவதற்கானது தெரியும். ஒரு குழந்தையை, ஒரு பதினாறு வயதுக்கு உட்பட்ட குழந்தையை பாலின ரீதியாக பாலியல் வன்கொடுமை செய்த நபராக குற்றம் சாட்டப்பட்டிருக்கார். அந்த குழந்தையினுடைய தந்தை மட்டும் இப்போ வந்து வாக்குமூலம் கொடுக்குறார். அந்த பொண்ணு தெரியாமல், வயசு சின்ன பொண்ணு தெரியாமல் சொல்லிடுச்சு, அது அந்த குட் டச் பேட் டச் பற்றி தெரியாமல் சொல்லிடுச்சு, அதனால் அவர் நல்ல முறையில் தான் தொட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டு வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதாவது பாஜகவுக்கு எதிராக ஒரு யார் ஒரு எளிய மனிதர்களுடைய போ இது வந்து போராட்டம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த வழக்கு ஒரு உதாரணம்.
ம்.
அதே மாதிரி குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பாஜக எப்படி நடந்து கொள்ளும் என்பதற்கு இந்த வழக்கு ஒரு உதாரணம். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குஜராத்தில் வந்து ஒரு ஒரு பெண்ணை ஒரு பாலியல் தொல்லை வன்கொடுமைக்கு உள்ளாக்கி அந்த பெண்ணினுடைய குழந்தையை கொலை செய்து அந்த குற்றவாளிகளை வந்து மேடை வரவேற்று ஒவ்வொரு மேடையிலையும் உட்கார வச்சு மாலை போட்டு வைங்கன்னா வைங்க. இதே மாதிரி வந்து கத்துவா சிறுமிக்கு ஏற்பட்ட அந்த ஒரு கொடூரம் நடக்குது. ஒரு எட்டு வயது சிறுமியை வந்து இரண்டு வாரம் ஒரு கோயிலில் அடைத்து வைத்து பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கி கொலை செய்து உடலை குப்பையில் வீசிய கொடூரமான ஒரு செயல் செய்தாங்க. அந்த அந்த செயலை செய்தவர்களை கைது செய்தவர் வந்து ஒரு பெண் அதிகாரி கைது செய்கிறாங்க.
ம்.
ஒரு பெண் வக்கீல் வந்து தலையிட்டு எஃப்ஐஆர் போட வைக்கிறாங்க. அந்த பெண் அதிகாரி கைது செய்கிறாங்க. அதற்கு வந்து அவர்களை விடுதலை செய்ய வேண்டும்னு சொல்லி எம்எல்ஏ மந்திரி தலைமையில் ஊர்வலம் போனாங்க கா காஷ்மீரில். இது மாதிரி வந்து பல இடங்களில் பல சம்பவங்கள் நமக்கு தெரியாமலே வந்து முடித்து வைக்கப்படுகின்றன, மிரட்டப்படு மிரட்டி வைக்க மிரட்டி அனுப்பப்படுகின்றன, புகார் நிலையிலே வந்து விரட்டி வைக்கப்படுகின்றன. இது வந்து பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் அன்றாட சம்பவங்களாக இருக்குது. இந்தியா முழுவதும் இந்த வெளிச்சம் போட்டதுக்கான காரணம் வந்து ஒரு ஒலிம்பிக் பந்தயத்தில் பந்த பதக்கம் என்ற வீராங்கனைகள்லாம் வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட காரணத்தினால தான் இந்த வழக்கு வந்து இவ்வளோ தூரம் தெரிய வந்திருக்கு.
ம்.
இல்லாட்டினா சத்தமே இல்லாமல் போயிருக்கும்.
ம்.
ஆனால் எப்படியப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வாழ்கிறோம், எப்படியப்பட்ட ஒரு அரசியல்களை வாழ்கிறோம் அப்படிங்கிறது தான். பெண்களை பற்றி வந்து பேசுகிறது, ஆப்ரேஷன் சிந்தூர்னு பேசுகிறது, சோஃபியா குரோசியை வைத்து கொண்டு ப்ரெஸ் மீட் கொடுக்க வைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அது அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சோஃபியாவின் சகோதரர்களை தான் நாங்கள் கொன்றோம்னு சொல்லி ஒரு நபரை வைத்து பேச வைப்பது, இப்படியான ஒரு நாட்டில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ஆமா சார். ம் சார்.
இந்த வழக்கு வந்து உண்மையாலுமே சொல்கிறேன், இந்தியாவினுடைய அதாவது பெண்கள் பாதுகாப்பு பற்றி எவனாவது பேசினான்னா அவன் வந்து முகத்தில் வந்து விட்டு எறிய வேண்டிய இதுதான் இது.
ம்.
ஏன்னா ஒரு குற்றச்சாட்டு, அதுவும் வந்து மிக கடுமையான குற்றச்சாட்டு, ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கு அந்த பெண்கள் எவ்வளோ கதறினாங்கிறத நம்ம பேசியிருக்கோம்.
ம்.
அடிப்படையாக விசாரணைக்கு ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கு எவ்வளவு தூரம் வந்து அந்த ஒன்றிய அரசும் பாஜக கட்சியும் அதுக்கு துணை நிற்கக்கூடிய அத்தனை பேர் வந்து அவரை காப்பாற்றுறதுக்கு வந்து இறங்கி வேலை செஞ்சாங்க. அதற்கு பிறகு வந்து எஃப்ஐஆர் போட்டு அந்த வழக்கு வந்து எவ்வளோ மிக மோசமாக ஒரு போக்சோ வழக்கு, போக்சோ வழக்கை வந்து கையாளுவது என்பது அதுக்கு தனியாக வந்து வரைமுறையெல்லாம் வகுத்துருக்காங்க.
ம்.
ஒரு போக்சோ வழக்கு வந்து எப்படி கையாளணும்னு சொல்லி.
ம்.
ஆனால் அந்த போக்சோ வழக்கில் பார்த்தீங்கன்னா குற்றம் அந்த சொல்லி அந்த பெண்ணினுடைய தந்தையிட்ட ஒரு வாக்குமூலத்தை வாங்கி வழக்கை முடிச்சு வச்சுருக்காங்கன்னா இது நம்ம எப்படியப்பட்ட ஒரு நாட்டில் வாழ்கிறோம், எப்படியப்பட்ட சூழலில் வாழ்கிறோம்ங்கிறது அதிர்ச்சியாக இருக்குது.
ம். ம்.
குறிப்பாக பெண் பிள்ளைகளை வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு இதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இந்த ஒரு வழக்கு இருக்குது. இதுதான் வந்து இந்தியா, இதுதான் மோடியினுடைய இந்தியா. நான் வந்து என் உடம்புல வந்து சிந்தூர் ஓடுதுன்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா, அடுத்த பெண்களுடைய பொட்டை அழிப்பது தான் அவருடைய வேலை, அவருடைய பார்ட்டியினுடைய வேலையாக இருக்குது.
ம்.
அப்போ அதுக்கு தான் இந்த நாட்டினுடைய அதிகார மையங்களை வந்து வளைக்கப்படுகிறதுங்கிறது இந்த ஒரு வழக்கு வந்து உதாரணமாக தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
சார், மும்பையில் பார்க்க முடியுது மழை வந்து பயங்கரமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல இப்போ புதுசா கட்டி ஓப்பன் பண்ண ஒரு மெட்ரோல பார்த்தீங்கன்னா வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுறதை பார்க்க முடியுது. அதே மாதிரி டெல்லியில பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்டை வந்து இடிஞ்சு விழுந்து அந்த மேற்கூரை இடிஞ்சு விழுந்து மழை பெய்யறதை பார்க்க முடியுது. இவ்வளவுதான் இருக்குதா உங்களுடைய அந்த கட்டமைப்பு? பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களின் கட்டமைப்பு உடைய வர்த்து இவ்வளவுதானா?
தென்மேற்கு பருவமழை எட்டு நாட்களுக்கு முன்பாகவே தொடங்கிருச்சு. தொடங்கிய பருவமழை வந்து கடுமையான மழையுடன் தொடங்கியிருக்குது. தென்மேற்கு பருவமழை இந்த மான்சூனுங்கிறது வந்து தமிழ்நாட்டை தவிர்த்து, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திராவை தவிர்த்து விட்டு வட மாநிலங்கள் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதுதான் வந்து அவங்களுக்கான ஒட்டுமொத்த ஒரு வருடத்திற்கான நீர் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மான்சூன் சீசன்.
இதற்கான மழை. ம், ம், ம்.
இந்த தென்மேற்கு பருவமழை வந்து வர வரப்போகுது அப்படின்னா அதுக்குரிய தயார் நிலையில் இருக்கணும் அப்படிங்கிறது விஷயம். இதுவே இந்த காலகட்டத்தில் பெங்களூர்லேயும் வெள்ளம் போகுது. நீங்கள் பெங்களூரில் இப்போ வெள்ளம் போயிட்டுருக்கு.
ம்.
ஆனால் வந்து உடனடியாக அரசு வந்து அதனுடைய வேலைகளை தீர்த்து வைக்கிறாங்க. ஆனால் செய்தி ஊடகங்கள் பெங்களூரில் வெள்ளம்னு முதன்மைப்படுத்தி செய்தி போடுறாங்க. ஆனால் பெங்களூரை விட பத்து மடங்கு நூறு மடங்கு மிக மோசமாக மும்பை பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்.
மும்பையினுடைய அடிப்படையான ஒரு வாழ்க்கை முறையை மக்களுக்கு வந்து புரட்டி போட்ட ஒரு சூழலில் இருக்குதாங்க. அதை பற்றி யாருமே பேசுவதில்லை.
ம், ம்.
இத்தனைக்கும் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பாஜகவுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வெற்றியை பெற்ற பாஜக அரசு என்ன செஞ்சிருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா? ஏன்னா அவங்க வெற்றி பெற்றதே வந்து பெண்களுக்கு மாதம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தரோம்னு சொல்லிட்டு அது முன்தேதிட்டு கொடுக்குறோன்னு சொல்லி ஆகஸ்ட் செப்டம்பர்லேருந்து கொடுத்துட்டு தான் அக்டோபரில் தேர்தலை சந்தித்தாங்க.
ம், ம், ம். வாங்க. ம்.
அப்படி சந்தித்த அந்த தேர்தலில் வந்து அவர்கள் வந்து பெண்களை வாக்குகளை வாங்கிவிட்டு அடுத்த சில மாதங்கள்லேயே வந்து உங்களுக்கு வந்து உரிய பயனாளிகள் கிடையாதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு பேரை நீக்கிட்டாங்க. நீக்கிட்டு அந்த உதவித்தொகையை ஐநூறுரூவாயை மாற்றிட்டாங்க.
ம், ம்.
இப்படி ஒரு ஒரு மாநிலத்தில் வந்து ஈடுபட்ட அவர்கள் ஒரு இயற்கை பேரிடர் நடந்திருக்குது. இப்போ வந்து எந்த விதமான அடிப்படை இது வேலையிலும் செய்யாமல் இருக்கிறார்கள்ங்கிற குற்றச்சாட்டும் பாதிப்படைந்தவர்களுடைய கதறலும் தான் வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு மான்சூன் வருது அப்படின்னா இது இப்போ இங்கே மட்டும் இல்லை, இப்போ நேற்றைக்கு கேரளாவில் வந்து மோடி திறந்து வைத்த சாலையாக இருக்கட்டும், எல்லா வகையானதும் இதெல்லாம் வந்து ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள்.
ம், ம். ம், ம், ம்.
நம்ம சொல்கிறது வந்து மாநில அரசுகள் நம்ம குறை சொல்கிறோம், இப்போ விமர்சனம் பண்ணுறோம்னா பரவாயில்ல, இது ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள். கேரளாவில் வந்து மோடி திறந்து வச்ச சாலை வந்து ஒரே மழை தான் முடிஞ்சு போச்சு, அதுவும் பணமாக வருது.
ம், ம், ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு இடமும் பார்த்திங்கன்னா மோடி எதெல்லாம் வந்து அவருடைய பெருமையை வந்து திறந்து வைக்கிறாரோ, அவருடைய திட்டமாக செய்கிறாரோ, அதெல்லாம் வந்து நாசமாக போயிட்டே இருக்குது.
Due to technical reasons train यहाँ पे नहीं रुकेगी। आप सब।
அப்போ வந்து என்ன அர்த்தம் இதில்? என்ன இப்போ நம்ம திருவள்ளுவர் சிலை கலைஞரை வச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
ம், ம்.
அதுக்கு ஒரு சுனாமியை சந்தித்த திருவள்ளுவர் சிலை அப்படியே இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம், ம்.
ஒரு மனிதன் ஒரு ஒரு செயல்பாட்டை செய்கிறாருன்னா அது வந்து காலத்துக்கு நிற்கணும். அது அதனுடைய உழைப்பு, அதனுடைய அறிவியல் தொழில்நுட்பம் எல்லாவற்றையும் கலந்து தான் ஒரு விஷயத்தை பண்ணணும்.
ம், ம்.
இவர் சும்மா மோடி வந்து பத்து வழிச்சாலை திறந்து வைக்கிறார், எட்டு வழிச்சாலை, எக்ஸ்பிரஸ் ஹைவே, இப்போ வந்தே பாரத் எல்லாம் பண்ணுறாரு. எதனால் என்ன பயனாகுதுங்கிற ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? இன்றைக்கி மும்பை மிதக்குது. இன்றைக்கி நேஷனல் மீடியா எதை கவர் பண்ணுறாங்க? பெங்களூரில் வெள்ளம்னு கவர் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம், ம், ம்.
வட இந்திய ஊடகங்கள் வந்து மும்பையை பற்றி கண்டுக்கவே இல்லை. மும்பை மிதக்கிறது, மும்பை வந்து மிக கொடூரமான சூழல் இருக்குது அப்படிங்கிறத காட்டவே மாட்டேங்கிறாங்க.
ம், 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 ம்.
இதை வந்து நம்ம வந்து நம்ம தான் பேசி கொண்டு வரணும் வெளியில்.
சார், ஆப்பிள் ஐபோனுக்கான ஒரு நிறுவனம் வந்து தமிழ்நாட்டுல வரப்போகுது அப்படின்ற ஒரு செய்தி வந்துட்டு இருக்கும்போது ட்ரம்ப் சொன்னது பார்த்தீங்கன்னா, நீங்க தமிழ்நாட்டுல வந்து அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இறக்குமதி விதியா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜை நான் போடுவேன் அப்படின்றத வந்து ரைட் ராயலா அவர் சொல்லியிருந்தாரு. அதுக்கு ஆப்பிள் நிறுவனத்துடைய தொழில்நுட்ப ஆய்வாளர் வந்து எக்ஸ் தளத்துல ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. உங்க நாட்டுல வந்து நாங்க உற்பத்தியை செய்யறதுக்கு பதிலா வேற வேற நாட்டுகளை நாங்க உற்பத்தி செஞ்சுட்டு இறக்குமதி விதியா நாங்க டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுத்துட்டு போறதே எங்களுக்கு வந்து ஈஸியா தான் நாங்க ஃபீல் பண்றோம் அப்படின்ட்டு தைரியமா ஒரு கருத்தை பொது வெளியில வந்து அவர் வச்சிருக்காரு அப்படின்றது வந்து நிச்சயமா அவரை நம்ம பாராட்டணும். பட் ட்ரம்ப்புடைய இந்த செயல்பாடுகள் பத்தி சார் இதுவாக தான் இருக்கு.
இல்லைங்க, பொதுவாக அமெரிக்காங்கிறதே வந்து தனியார் மயம், இந்த தொழிலுக்கு வந்து தனியார் மயத்தை முன்னிறுத்தக்கூடிய நாடு, முதலாளித்துவத்தை முன்னிறுத்தக்கூடிய நாடு.
ம், ம்.
இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ அமெரிக்க அதிபர் இருக்காருன்னா அவருக்கு தொழில் இருக்குது. அமெரிக்க அதிபருக்கு வந்து உலகம் முழுக்க ஹோட்டல் தொழில் இருக்குது.
ம்.
அதே மாதிரி வந்து ஒவ்வொரு அமெரிக்க அதிபருக்கும் தொழில்கள் இருக்கும். அவங்கள வந்து தொழிலும் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதற்கேற்ப வந்து முடிவுகளையும் மாற்றிக்குவாங்க.
ஓகே.
அதை பற்றி அவர்களுக்கு கவலை கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில், முதலாளித்துவம் இதுதான் வந்து அடிப்படை, அந்த நாட்டினுடைய அடிப்படை. அப்படி இருக்கும்போது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் தன்னை போலவே வந்து பொருளாதார கொள்கைகளை மாற்ற வேணுங்கிறதுக்காக தான் சோவியத் ரஷ்யாங்கிற ஒரு நாடு சிதைந்து போனதுக்கு பிறகு மோனோபோலியாக அமெரிக்கா தன்னை வந்து கையில் எடுத்துக்கிட்டு எல்லா நாட்டையும் வந்து தன்னுடைய தாராளமய கொள்கையை வந்து க ஏற்றுக்கணும், தனியார் மய கொள்கையை ஏற்றுக்கணும்னு சொல்லி நிர்பந்தித்து காட் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட வைத்து எல்லாத்தையும் பண்ணாங்க.
ம்.
இது இன்னும் சொல்ல போனால் சைனாவையே, அன்றைக்கு இருந்த சைனாவையே வந்து இடதுசாரி நாடாக இருந்தக்கூடிய அமெரிக்காவை எதிர்க்கக்கூடிய சைனாவையே கூட ஏற்க வைத்து ஒரு இதுக்கு வந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா சீனா ரொம்ப தெளிவாக வந்து நான் இப்படி வரியா, நான் வந்து என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு முழுக்க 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 உற்பத்தியிலே கவனம் செலுத்தி உலகம் முழுக்க கிடைக்கக்கூடிய பொருட்களில் எவ்வளவு விலை குறைவாக கூட கிடைக்கக்கூடிய பொருட்களை வந்து நம்ம உற்பத்தி பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து இறங்கி முழுக்க வந்து சீனா வந்து தன்னுடைய ஆக்கிரமிப்பை சர்வதேசம் முழுக்க வியாபரிச்சுட்டாங்க.
ம்.
இப்போ வந்து அமெரிக்கா இப்போ வந்து முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு யோசிக்கிற கூடிய ஒரு சூழல் வந்திருக்குது.
ம்ஹும்.
இன்னொன்று, அமெரிக்க நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் லாப நோக்கம் மட்டும்தான். ஒரு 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 ஃபோன் தயாரிக்கிறதுக்கான லாபம் அந்த அப்படிங்கிறது அமெரிக்காவில் தயாரிக்கக்கூடிய லாபத்துக்கும் அமெரிக்க ஊழியர்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்துக்கும் அது ஆசிய ஊழியர்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்துக்குமான வேறுபாடு, அவர்களுடைய உற்பத்தி திறன், வேலை செய்யக்கூடிய எவ்வளோ மணி நேரம் வேலை செய்கிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
இதெல்லாம் அடிப்படையை கொண்டு தான் அவங்க பேசுவாங்க. அதனால் இந்த மாதிரியான மிரட்டல்கள்லாம் வந்து மோடிகிட்ட தான் செல்லும், அங்கே செல்லாதுங்கிறது தான்.
ம்.
இப்போ ட்ரம்ப்புடைய மிரட்டல்கள் மோடியிடம் தான் செல்லும், வேறு யார்கிட்டும் செல்லாது.
ம். சார், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து ஏற்கனவே ஒய் பிளஸ் பாதுகாப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அது வந்து பத்தாது, அவருக்கு வந்து சில கொலை மிரட்டல்கள் வருது, அவர் வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய தலைவர், அவருடைய தொண்டர்கள் எல்லாருமே வந்து அவரை பாதுகாப்பா வைக்கணும் அப்படின்னு கருதி
பொக்கிஷம் ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லுவேன்,
ஜெட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு அவருக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு உதயகுமார் அவர்கள் சொல்லியிருக்காங்களே.
வேணும்னா கேளு
இதெல்லாம் வேற ஏதோட ரிசம்பிளன்ஸ் மாதிரி தெரியலையா சார்?
அப்படிங்கிற மாதிரி. அதான் அண்ணாமலைக்கு வந்து ஜெட் ப்ளஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த ஜெட் ப்ளஸ் அண்ணாமலைக்கும் கிடையாது. அண்ணாமலைக்கு
சார், ஆனா இவர் சொன்ன கேட்டு அண்ணாமலையே பதவியில இருந்து தூக்கிட்டாங்க.
ஆமாங்க, நீங்கள் எடப்பாடியை சாதாரணமாலாம் கணிக்க முடியாது.
நான் கேட்டேன்.
எடப்பாடி வந்து அவர் விபூதி மன்னர். அவர் வந்து அமித்ஷாவுக்கும் அடிப்பார் பாருங்க, உறுதி தேதி பின்னர் அறிவிக்கப்படும் தான். ஆனால் இப்போ வந்து அமி சாதாரண அண்ணாமலைக்கு ஜெட் ப்ளஸ் கொடுக்கும்போது எங்கள் அண்ணனுக்கு கொடுத்தா எப்படி, நீங்களும் கால் மேலே கால் போட்டு உட்காருங்கண்ணே அப்படின்னு வடிவேல உட்கார வைக்கிற மாதிரி உட்கார வைக்கிறாங்க.
ம் ம்
குறிப்பாக வந்து அவருடைய வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல்லாம் வருது அப்படிங்கிறதுனால வந்து பாதுகாப்பை கேட்டிருக்காங்க. அது அவர்களுடைய உரிமைன்னு வச்சுங்களேன். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவருக்கு கொடுக்க வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பை வந்து விலக்கிய போது விலக்கிய போது யாருமே எதுவுமே பேசலை.
ம்
எந்த காரணம், பாஜக அவருடைய ஆட்சி வந்ததுக்கு பிறகு ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளில் உடனடியாக அவருடைய பாதுகாப்பு, ஒரு தலைவரான உடனே வந்து அவருடைய பாதுகாப்பு நீக்கப்படுகிறது. அதை பற்றி யாருமே பேசலை. ஏன் அவருக்கு வந்து அச்சுறுத்தல் கிடையாது, பது கிடையாது.
ம்
அவர் யாருக்கும் கவலைப்படுறதில்லை. அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாமல் அவர் பாட்டுக்கு வந்து பயணம் பண்ணிட்டு தான் இருந்தார். தொண்டர்களுடைய துணையோடு தான் பயணம் பண்ணிட்டு இருந்தார். இன்றைக்கி இவர் வந்து யார்கிட்ட இருந்து பாதுகாப்பு கேட்குறாருன்னா தொண்டர்கள்ட்ட இருந்து பாதுகாப்பு கேட்குறாரு, எம்எல்ஏ கிட்டேருந்து பாதுகாப்பு கேட்குறாரு, கட்சியில் இருக்கக்கூடிய வெறுப்பாளர்கிட்ட பாதுகாப்பு கேட்குறாரு, இசட் ப்ளஸ் வந்து கேட்குறாங்க.
பார்த்தேன். ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்? அதான் அது அர்த்தம்.
ம்
நாலு ஃபோன் வந்துச்சுன்னா இசட் ப்ளஸ்னால் யாருக்கு வேணாலும் இங்கே வரணும். ஏன்னா இந்த இந்து முன்னணிக்காரங்களாம் பண்ணுவாங்க இல்லை, இந்த அந்த சங் பரிவார அமைப்புக்காரங்கெல்லாம் அந்த அவங்களுடைய காரை அவங்களே எரிச்சுக்குவாங்க, அவங்க வீட்டுக்கு அவங்களே பாம்பு போட்டுக்குவாங்க.
ஆ ம் ம் அது மாதிரி
அப்புறமேல ஒரு போலீஸ் டியூட்டி பண்ணணும் அவருக்கு. இந்த மாதிரி வேலையில் வந்து இப்போ இவரும் வந்து சகவாச தோஷம் இவரும் இறங்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
வந்துச்சு. Okay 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 fine sir.
ம்
Sir, இந்த இப்போ ஸ்வீட்டுக்கு வந்து இப்படி ஒரு பேர் மாற்றம் பண்ணி இப்படி ஒரு முட்டாள்தனமான வேலையை பண்ணுவாங்களா அப்படின்றது வந்து நினைச்சு பார்க்கும்போது செய் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. மைசூர் ஸ்ரீயா சார், அப்படி ஒரு ஸ்வீட்டை கேள்விப்பட்டதெல்லாம் பார்த்தா அது மைசூர் பாக்கு, பாகிஸ்தானுடைய பாக் அதுல இருக்குது, பிஏகே அது வந்து வேணாம் அப்படின்ட்டு எடுத்திருக்காங்கன்னா அறிவை கொண்டு போய் எங்க வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
ம் டீ டீ கடையில் டீ குடிச்சிட்டு ப இருபது ரூபா கொடுத்துட்டு மீதி பத்து ரூபா பா ஸ்ரீ பாக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா?
பாக்கணும்
ஸ்ரீயை கொடுன்னு தான் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அந்த மைசூர் பாகுங்கிறது வந்து பாகு தமிழில் இருக்கக்கூடிய சொல்லுது. மைசூர் அரண்மனையில் ஒரு புரோட்டோ டிராவிடியன் லாங்குவேஜ், கன்னடமும் தமிழும் தெலுங்கும் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தானே இருக்கும்.
ம்.
அடிப்படை சொற்கள் வேறு சொற்கள் எல்லாம் ஒன்று தானே. மைசூர் அரண்மனையில் இந்த மாடப்பாங்கிறவர் தான் வந்து மன்னருக்கு இந்த பாகு கிண்டி கொடுக்குறாங்க. அவர் வந்து கோதுமையை சலித்து அது கோதுமையிலேருந்து வரக்கூடிய அந்த மைதா மைதா மூலமாக சர்க்கரையை கலந்து பாகு கிண்டி கொடுக்குற நெய் ஊற்றி. மைசூர் அரண்மனையில் செய்யப்பட்ட உணவு அந்த இனிப்பு பொருளுங்கிறதுனால, மைசூர் மன்னருக்கு செய்யப்பட்ட இனிப்பு பொருளுங்கிறதுனால அது மைசூர் பாகு.
பாகு.
அது வந்து நிறையா இஞ்சி முறை பாகு இருக்குது, தேன் பாகு, வெல்லம் பாகு, எல்லாமே பாகு தான். பாகுங்கிறது வந்து இலகி வரக்கூடிய ஒரு இனிப்பு, இலகுறது தான் அது.
ம், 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 ம்.
வந்து நீங்கள் வந்து சர்க்கரையை போட்டு இலகுறது, ஏதாவது கருப்பட்டியை போட்டு இலகுவது எல்லாமே வந்து பாகு தான். பாகு காய்ச்சி தான் வந்து.
இந்த அதிரசம் செய்யும்போது சொல்லுவாங்களே பாகு கரெக்டா இருக்கு, அந்த இதுதான் அது மீனிங்.
ஆமாம், பாகு பதம் அந்த அதுதான். அந்த பாகுங்கிறது வந்து இலகிய பதம், அவ்வளோதான் தமிழ் சொல்லுது.
ஓகே ஓகே.
இதில் பாகிஸ்தான் எங்கடா வந்துச்சு? பாகிஸ்தானுக்கான பேருக்கு என்ன இருக்குது பின்னாடி, என்ன என்ன காரணம்? அது பஞ்சாப்பும் அந்த காபூலு பலுச்சிஸ்தான் எல்லாம் சேர்ந்தா பாகிஸ்தான் மாற்றினாங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு சங்கிகள் மட்டும்தான் அப்படி வந்து வித்தியாசமாக கோணத்தில் வந்து யோசிப்பாங்க. பாகிஸ்தான் பா பாக்குன்னு எதில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து.
கராச்சின்ற ஒரு ஹோட்டலை போய் அடிச்சு பேக்கரி அடிச்சு நொறுக்குனாங்களே, அதான்
ஆமாம், அது பார்த்தீங்கன்னா சேட்டு கடை, சேட்டு கடையை பூந்து கலாய்ச்சி அடைச்சி நொறுக்கி கடைசியில் பார்த்தா அது வந்து அவன் அங்கே பிறந்திருக்கான். அத்வானி விரட்டி விட்டுருங்கடா.
அந்த அதானே.
அப்படி பார்த்தா அத்வானி பாகிஸ்தானில் தான்டா பிறந்தாரு, அத்வானி விரட்டி விட்டுருங்கடான்னு அடுத்த அந்த வேலைக்கு போனாலும் போவாங்க இவங்க.
ம்.
அதாவது மக்கள் மத்தியில் வெறுப்புணர்வை தூண்டுவதுங்க இருக்குல்ல.
ம்.
நீ ரெண்டு நாள் மூணு நாள் போரில் வந்து நீ வந்து நிப்பாட்டுறேன்னா அவன் கதறணும், அடிக்கிற அடியில் அவன் கதறணும், அவன் கதறிட்டு ஓடணும். இந்த மாதிரி வந்து ஒரு போர் நிறுத்தத்தை வந்து அவர்கள் கறந்த நீ ஏதோ ஒரு நாடு சொன்னால் நீ கேட்டு நிப்பாட்டுறேன்னா அவன் வந்து இருபத்தெட்டு பேரை கொண்டுட்டு போயிருக்கான்.
ம், ம்.
ரோட் ஷோ நடத்துறாரு. நேற்று கூட நான் நீங்கள் இல்லை நான் பேசிட்டு தான் இருந்தேன். ரோட் ஷோ நடத்திக்கிட்டு இருக்கார் மோடி. சோஃபியா குரோசியினுடைய பெற்றோர்களை வைத்து மோடிக்கு பூ போடுறாரு.
ம். ம், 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 ம்.
இது அதாவது இவ்வளவு மாதிரி ஒரு அற்பத்தனமான ஒரு பிரதமரை வந்து இந்தியா கண்டதும் இல்லை கேட்டதும் இல்லைங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது என்ன சாதிச்சிட்டேன்னு இந்த மாதிரி ரோட் ஷோ பண்ணுறீங்க, நீ உங்களுடைய சாதனை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியெலாம் இருக்குல்ல.
ம்.
ஒரு போரை வந்து ஒரு அமெரிக்கா அதிபர் கூப்பிட்டு நிப்பாட்டினேங்கிறாரு.
ம், ம். அதுக்கு இன்னுமே அவங்க மறுப்பு தெரிவிக்கல.
இல்லை மறுப்பு இன்னைக்கு வெளி இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, நாங்கள் யார் பேச்சையும் கேட்கலன்னு சொல்லியிருக்காரு.
கேட்கல.
ஆனால் அவர் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்காரு,
அது இன்டைரக்டா தானே சார் இருக்கு. நேரடியா ட்ரம்ப் இப்படி சொல்றாரு, ஆனா ட்ரம்ப்க்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்ல, இந்த மாதிரிலாம் ஓப்பனா பேச மாட்டாங்களா சார்?
பேச மாட்டுறாங்க.
அது மாதிரி.
கூடுதலாக என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு சொல்லிவிட்டு தான் குண்டு போட்டோம், அப்படிங்கிறது முதல் தகவல்.
ம்.
இப்படியே வந்து அடுத்து வந்து பாகிஸ்தானுக்கு தெரியும், நாங்கள் தாக்க போவது பாகிஸ்தானுக்கு தெரியும். இது யார்? வெளியுறவுத்துறை சொல்கிறாரு.
ம், ம், ம்.
பாகிஸ்தானுக்கு வந்து நான் அப்புறம் வந்து வெளியுறவுத்துறை செயலாளர் சொல்கிறார், பாகிஸ்தானுக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டதுங்கிறாங்க. இப்போ அடுத்து வந்து ராகுல் காந்தி தான் சொன்னாங்கன்னு சொல்லி கேஸ் முடிப்பாங்க. இப்படி தான் வந்து இவங்க சொல்கிறாங்க.
ம்.
அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சரே வந்து பாகிஸ்தானிடம் தெரிவித்து தான் நான் வந்து தாக்குதல் நடத்தணும்னு சொல்கிறாங்க. பாகி அந்த தீவிரவாதிகளை யார் வளர்க்குறான்னு பார்த்தா பாகிஸ்தான். அதாவது காஷ்மீர் பாக் பா பாக் ஆக்கு ஆக்குபைடு காஷ்மீர் சொல்கிறாங்க இல்லையா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் முகாமில் இருந்து தான் வந்து தாக்குதல் நடத்துகிறாங்கங்கிறாங்க.
ம், ம்.
அந்த முகாமை அழிச்சிட்டோங்கிறாங்க. அந்த முகாமுக்கு யார் சப்ளை பண்ணுறது? ஆயுதம் சப்ளை பண்ணுறது, பணம் சப்ளை பண்ணுறது, உணவுப் பொருட்கள் சப்ளை பண்ணுறதுன்னா பாகிஸ்தான் இராணுவம் சப்ளை பண்ணுறதுங்கிறாங்க.
ம்.
அப்புறம் பாகிஸ்தான் இராணுவத்தை கூப்பிட்டு அந்த முகாமை நாங்கள் அழிக்க போகிறோம்னு சொன்னால் எவனா நாங்கள் இருப்பானா? யார் இப்போ பைத்தியக்காரனா அவங்க ஆக்குறாங்க?
ம்.
ஏன்னா நம்ம இதெல்லாம் போர் நடக்கும்போது கேட்க முடியாது. போர் நடக்கும்போது வந்து இந்தியாவினுடைய ஒற்றுமைக்காக பேரணி முதல்ல அறிவிச்சது நம்மளுடைய முதலமைச்சர்.
ம்.
அவர் போ பேரணி போனார். சங்கியெல்லாம் ஆடி போயிட்டாங்க, பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. ஏன்னா முதல் ப பேரணி ஒற்றுமை பேரணி அவர் போயிட்டார். நாங்கள் வந்து இருக்கோம், இந்தியாவுக்கு பின்னாடி நாங்கள் இருக்கோம், இந்திய இராணுவத்துக்கு பின்னாடி துணையாக நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லி முதல் பேரணி அவர் போயிட்டார். ஆனால் இப்போ போரெல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, சண்டை எல்லாம் நிப்பாட்டிட்டீங்கல்ல, மோடி ரோட் ஷோ இப்போ வெற்றி விழா நடத்துறாருல்ல, இப்போ நம்ம கேள்வி கேட்கலாம்ல.
ம். ம், ம், ம்.
நம்மளுடைய கேள்வி தான், அந்த தீவிரவாதிகள் என்ன ஆனாங்க? நீ எப்படி வந்து சொல்லிட்டு போய் பாகிஸ்தானே வந்து பாகிஸ்தான் இராணுவமே சோறு போட்டு வளர்க்கக்கூடிய தீவிரவாதிகளை அழிக்க போறேன்னு பாகிஸ்தான் இராணுவத்திட்டே சொல்லிட்டு போனேன்னா உன்னைய மாதிரி பைத்தியக்காரன் இருக்க இருக்கானா இருக்க மாட்டானான்னு சொல்லி பொதுமக்கள் கேட்பாங்களா இல்லையா?
ம். ம், ம், ம்.
சமூக வலைதளத்தில் அப்படி தான் கேட்குறாங்க.
சார், நிதி ஆயோக் கூட்டத்துல வந்து முதலமைச்சர் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. நம்முடைய அஹ், மாநிலத்துக்கு தேவையான அஹ், எல்லா விஷயத்தையுமே அங்க வந்து அஹ், பேசிட்டு வந்திருக்காங்க அப்படின்னும் பொழுது, எடப்பாடி அவர் போறதுக்கு முன்னாடில இருந்து இத்தனை வருஷமா வந்து போகாதவர் இப்ப ஏன் போயிருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முன் வச்சாரு. அதுக்கு தக்க பதிலடி வந்து முதலமைச்சர் கொடுத்துட்டாங்க. ஆனா திரும்பவும் பாத்தீங்கன்னா வேற டாபிக் இல்ல அவர்கிட்ட பேசுறதுக்கு, நிதி ஆயோக்கு போயிட்டு வந்துட்டாரு, நிதி ஆயோக் போயிட்டு வந்துட்டாரு, இதே தான் அவர் பேசிட்டே இருந்தாரு.
திரும்ப திரும்ப பேசுகிறேன் நீங்கிற மாதிரி அதில் வந்து திரும்ப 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 பேசுகிறேன்.
திரும்ப திரும்ப
அதாவது அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, நான் வந்து போனேன், எங்கள் தம்பிதுரை காரில் ஏர்போர்ட்லேருந்து இறங்கி போனேன், அப்புறம் தம்பிதுரை இறங்கி விட்டு போயிட்டார், அப்புறம் என்ன பண்ணுறது, வேறு கார் எடுத்து தான் போனேன், அப்புறம் அங்கிட்டு ஒரு வேறு காரை மாட்டி போனேன்.
அந்த ம- மூணு கார் மாறினதுக்கே இப்போ பதில் சொல்றாரு.
இப்போ இப்போ பதில் சொல்லிட்டு இருக்காரு. ஒன்று அவர் இல்லை, சிஎம் கேட்டு விட்டார், உன்னே மாதிரி மூணு கார் மாதிரியா போனேன், பேக்கரி டீ வச்சு எப்படி வாங்கணும்னு தெரியாதாங்கிற மாதிரி பேசி விட்டார். அதில் டென்ஷன் ஆகி இவர் வந்து நான் வந்து இவர் இறக்கி விட்டு போயிட்டாருங்க, அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்லாம் பேசுகிறார். நமக்கு ஒரே கேள்வி தான், இவர் போனார், ராகுல் காந்தியும் சோனியா காந்தி அவர்களையும் சந்திச்சார்.
ம்.
அதற்கு பிறகு வேறு எந்த ப்ரோக்ராமும் அஜெண்டா கிடையாது. தமிழ்நாடு இல்லத்தில் வந்து தங்கினார். காலையில் அந்த பாரத் மண்டபத்தில் எல்லா மாநில முதலமைச்சர்கள் நிதியமைச்சர்கள் கலந்து கூடிய கூட்டம்.
ம், ம், ம்.
அதில் கலந்துக்கிட்டார். அதில் வந்து தன்னுடைய பிரதமருக்கு அது தனிப்பட்ட நேரம் கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசுக்கு த தர வேண்டிய வரி பாக்கியெல்லாம் கேட்டு இவ்வளோ தர வேண்டியது இருக்குது, இவ்வளோ வரி நாங்கள் கட்டுறோம்னு சொல்லி அந்த பட்டியலையும் கையில் கொடுத்துட்டு அதை வெளியிலையும் ப்ரெஸ்ஸுக்கும் கொடுத்துட்டாரு.
ம். ம்.
இதை தாண்டி வேறு எந்த விதமான இதுவும் கிடையாது. இதில் வந்து இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் இடி ரெய்டுகள் நடந்தது, முதலமைச்சருக்கு நெருக்கமான துணை முதலமைச்சருக்கு நெருக்கமான இடத்துல இடி ரெய்டு நடந்தது, அதனால தான் அவர் போனார் அப்படின்னா, அப்போ வந்து மோடி வந்து புரோக்கரா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா?
ம்.
இடிக்கு புரோக்கரா அவரு? இப்போ இவரை போய் பார்த்தா இடி ரைடு நடத்த மாட்டாங்களா?
ம், ம். அதான். ஓகே.
அப்போ இதுதான் பண்ணுறாங்களா அந்த வேலையை? அப்படி இது ஏன்னா இவங்க கேட்குற கேள்வியே அவர் ஏன்னா அவங்களுடைய கூட்டணி கட்சி தலைவரை வந்து கேவலப்படுத்துகிற மாதிரியே கேட்குறாங்க.
ம், ம், ம்.
நீ எப்படி போய் மோடி பார்க்கலாம் அப்படின்னா, மோடி என்ன கள்ளக்கடத்தல் பண்ணனா, பெரிய மோ தேடப்படும் குற்றவாளியா?
ம், ம், ம்.
இந்தியாவுடைய பிரதமர், அவரை போய் ஒரு மாநில முதலமைச்சர் பார்க்கறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ம், ம், ம்.
மாநிலத்தை அடகு வைக்க போகிறாங்களா? காங்கிரஸ் முதலமைச்சர் வந்து பார்க்குறாங்க, ஆம் ஆத்மி முதலமைச்சர் வந்து பார்க்குறாங்க, எல்லா முதலமைச்சரும் ஏன் மம்தா பானர்ஜி பார்த்தது இல்லையா?
ம், ம், ம்.
இந்தியாவில் பாஜக ஆளாத எல்லா மாநில முதலமைச்சரும் மோடியை பார்க்க தான் செய்கிறாங்க. அந்த அதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நான் என்ன பேசணுங்கிறத விஷயம்.
ம்.
அஃபீஷியலாக தான் பேசணும், அலுவலர் ரீதியாக தான் பேசணும். மூணு கார் மாதிரி போய் எடப்பாடி எதுக்கோ போனேன்னு எதுக்கு வந்தேன்னு சொல்லாமல் போய் நான் கேட்டால் வந்து எங்களுடைய அதிமுக அலுவலகம் இங்கே இருக்குது, அதை பார்க்க வந்தேன்னு சொன்னார்.
ம்.
திறக்கிறது தமிழ்நாட்டிலும் திறப்பார், சொல்ல தொண்டனை கூட சொல்லாமல் எம்எல்ஏ கூட சொல்லாமல் வந்து எஸ்கேப் ஆகி போனவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இது எல்லாமே அம்பலப்படுத்தியாச்சு. மீண்டும் மீண்டும் கேட்கணும்னு இவர் கேட்டார், நான் காவி கொடி எடுத்துகிட்டு போல, வெள்ளை கொடி எடுத்துகிட்டு போல, என்ன உரிமை கொடி எடுத்துகிட்டு போனேங்கிற ஒரு பதிலை அவர் சொல்லி விட்டார்.
போல.
இதுக்கு மேலே அவர் கேட்டார்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மரியாதையே இல்லை. என்ன ஒரு எதிர்கட்சி தலைவருக்குரிய இதோடு அவர் நடந்துக்கணும்.
ம்.
எவனோ நாலு பேர் மண்டபத்தில் எழுதி கொடுக்குறாங்கிற அறிக்கையெல்லாம் அவர் பேர் வந்துகிட்டு இருந்துச்சுன்னா மக்கள் மத்தியில் இன்னும் அவமானப்பட தான் போகணும்.
ம், ம், ம். Fine sir. திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.